வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. உதயசூரியன் சின்னத்தை பயன்படுத்த திமுகவிற்கு தடையா? சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. 2026 சட்டசபை தேர்தல் நடைபெறுவதற்கு இன்னும் 5 மாதங்கள் மட்டும்தான் உள்ளது. மேலும் திமுகவின் வேட்பாளர்கள், குறிப்பாக திமுகவின் கூட்டணி கட்சியின் வேட்பாளர்கள் உதயசூரியன் சின்னத்தில்தான் போட்டியிட வேண்டும் என்று திமுகவின் தலைமை தெரிவித்திருந்தது. ஆனால் முஸ்லிம் லீக் போன்ற கட்சிகள், மனிதநேய கட்சிகள் திமுக கொடுக்கின்ற உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட முடியாது, எங்களது சொந்த சின்னத்தில்தான் போட்டியிடுவேன் என்று அழுத்தம் திருத்தமாக திமுகவின் தலைமைக்கு தெரிவிக்கப்பட்டது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் மதிமுக வைகோ அவர்களது மகன் துரை வைகோ அவர்கள் கூட தனது கட்சியின் சின்னமான பம்பரம் சின்னத்தில்தான் போட்டியிடுவேன் என்று மக்களவை தேர்தலின் பொழுது மேடையில் அழுது பேசியது கூட சமூக வலைதளங்களில் வைரலாக பரவியது. ஏனென்றால் கட்சியின் அங்கீகாரம் ரத்து செய்யப்படும், இதனால்தான் மக்களின் நற்பெயரையும் இழக்க நேரிடும் திமுகவின் சின்னத்தில் போட்டியிட்டால். ஆனால் தற்பொழுது திமுகவின் சின்னமான சூரியன் சின்னத்தில் போட்டியிடுவதற்கு நாங்கள் தயாராக இல்லை, எங்களுக்கு சூரியன் சின்னம் வேண்டாம் என்று தற்பொழுது திமுகவின் தலைமைக்கு அழுத்தம் கொடுத்து வருவதால் இந்த சட்டசபை தேர்தலில் திமுகவின் கூட்டணியான கட்சிகள், சிறு கட்சிகள் சூரியன் சின்னத்தில் போட்டியிடுவதற்கு தடை என்ற தகவல் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. ஆனால் இது திமுகவிற்குத்தான் மிகப்பெரிய ஒரு இழப்பு. புதிய சின்னத்தை மக்கள் எப்படி அங்கீகரிப்பார்கள், அது மிகவும் கடினம் என்பதும், வாக்குகள் இழக்க நேரிடும் என்பதும், தொகுதிகளது எண்ணிக்கையில் வெற்றி வாய்ப்பு இழக்க நேரிடும் என்பதையும் திமுகவின் தலைமை கூட்டணி கட்சிகளுக்கு தெரிவித்த போதும் கூட, இல்லை, நாங்கள் திமுகவின் கூட்டணியால் இருக்கிறோமே தவிர திமுகவின் சின்னமான சூரியன் சின்னத்தில் போட்டியிட மாட்டோம் என்பதை தற்பொழுது புதிதாக கூறியிருப்பது பேரதிர்ச்சியை ஸ்டாலினுக்கு ஏற்படுத்தியுள்ளது. வருகின்ற சட்டசபை தேர்தலில் திமுக மட்டும்தான் சூரியன் சின்னத்தில் போட்டியிடும், மற்ற கூட்டணி கட்சிகள் திமுகவின் சூரியன் சின்னத்தில் போட்டியிடுவதற்கு வாய்ப்புகள் இல்லை என்ற தகவலும் கிடைக்கப்பெற்றுள்ளது. பொறுமையாக இருந்து பார்க்கலாம். திமுக அதிகமான அழுத்தம் கொடுத்தால் நிச்சயம் ஒன்று சூரியன் சின்னத்தில் மற்ற கட்சிகள் போட்டியிடலாம், இல்லை என்றால் தவெகவின் தலைமையில் விஜய் அவர்களது கூட்டணியை உறுதி செய்யலாம் என்ற தகவலும் கிடைக்கப்பெற்றுள்ளது. உங்களது கருத்துக்களை கூறுங்கள். திமுகவின் கூட்டணியான விசிக, காங்கிரஸ், மதிமுக, முஸ்லீம் லீக், மனிதநேய மக்கள் கட்சிகள், இதில் குறிப்பாக விடுதலை சிறுத்தைகள் மட்டும்தான் பானை சின்னத்தில் போட்டியிடுகிறது.